Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் மொறு மொறுன்னு எண்ணெயெல்லாம் குடிக்காத ஒரு உளுந்த வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த உளுந்த வடை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சால் போதும், நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த உளுந்த வடை செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். இந்த உளுந்தை நல்லா தண்ணி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டைமுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா கையில் வச்சு நல்லா திருகி விட்டு திருகி விட்டு இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா கழுவி கழுவிடுங்க. இப்போ இந்த உளுந்தை கழுவி எடுத்தாச்சு. இப்போ இது கூட இந்த உளுந்து மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எப்போவுமே உளுந்த வடைக்கு உளுந்தை ரொம்ப அதிக நேரம் ஊற வச்சிடக்கூடாது. ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சோன்னா நமக்கு வடை எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம உளுந்தை எடுத்து நசுக்கி பார்த்தோன்னா நசுங்கப்படணும், அந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம உளுந்து ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விடணும், ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், தண்ணியை தெளித்து விட்டு நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அரிசி மாவு சேருங்க, அப்போ தான் நமக்கு அந்த லேயர் நல்லா ஃபார்ம் ஆகி கிறிஸ்பியாக வரும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். ஒரு டம்ளர் உளுந்துக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேருங்க. நம்ம அரிசி மாவையும் ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அப்போ நமக்கு உளுந்து ஒரு மாதிரி அடைஞ்ச மாதிரி ஆயிரும், உள்ளெல்லாம் ஒரு மாதிரி செட்டில் ஆன மாதிரி ஆயிரும். அதனால் ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் இது கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். எப்போவுமே உளுந்த வடைக்கு சின்ன வெங்காயம் சேருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, காஞ்ச பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா கையில் வச்சு க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தை இந்த மாதிரி நம்ம க்ரஷ் பண்ணி சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் நமக்கு உளுந்த வடையில் நல்லா கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி உளுந்த வடைக்கு சேர்க்குற பொருளையுமே ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. அப்போ நமக்கு வாயில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடைகள்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு மிளகும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு உளுந்து மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ கையில் நல்லா தண்ணி தட்டுக்குங்க. நல்லா தண்ணி தொட்டுட்டு இந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி இந்த மாதிரி ந நடுவில் ஹோல்ஸ் போட்டு இப்போ நமக்கு கீழே போட்டோம் அப்படின்னா இது ஈஸியாக வரணும். இதாங்க கரெக்டான ஒரு பக்குவம். இந்த அளவுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நாம் வடையை போட ஆரம்பிச்சிடலாம். நமக்கு ஒரு சைடு எண்ணெயும் ரெடியாக இருக்குது. அடுப்பை சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வடை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா வடை சீக்கிரமாக செவந்து வந்துடும், உள்ளேலாம் வேகாது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க.
பாருங்கள், ஒரு சைடு வெந்து வந்ததுக்கப்புறம் ஓரளவு செவந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், எல்லா உளுந்த வடையுமே இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ந வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நாம் வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட உளுந்த வடை பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், எண்ணெயெலாம் ரொம்ப குடிக்கவே இல்லை, கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செய்யும்போது நமக்கு உளுந்த வடை பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், வடை நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இது எண்ணெயில் தான் பொரிச்சோமா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இருக்குது. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கல. இதை நான் பிச்சு காமிக்கிறேன். நல்லா உள்ளேலாம் நல்லா சாஃப்டாக பிக்கும் போதே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.